ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வந்து ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட், ஓகேங்களா? ஸோ படித்தவங்க, படிக்காதவங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வேணும். ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்றதையும் பாருங்கள். பேக்கரிக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்குமே மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்கு அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, சர்வீஸ் கேர்ள் கேட்டிருக்காங்க, டிஷ்வாஷிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, கிளீனிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, விடுதி உதவியாளர் கேர்ள்ஸ் கேட்டிருக்காங்க, டோம் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எதுலேயுமே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, இதை பற்றின எந்த நாலேஜுமே எனக்கு இல்லை. நான் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். இந்த மேடம் பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே தெரியாதவங்களை கூட எல்லாமே சொல்லி கொடுத்து ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு நிறுத்துறாங்க. ஸோ உங்களுக்காக தனியாக வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மாதிரி வச்சு எல்லாமே சொல்லி கொடுத்து ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணி உங்களை வந்துட்டு ஒரு உங்களுடைய லைஃப்பில் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க அதுக்கு அவங்க டீட்டெயில் நோட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னேற துடிக்கிற வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்ட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்கீங்க, வேறு எந்த மாவட்டத்தில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் திருப்பூரில் பெருமாநல்லூர் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டால் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இவங்க கிட்ட நீங்கள் போய் ட்ரைனிங்கும் முடிச்சுட்டு அவங்க உங்களுக்காக ரெடி பண்ணி தர ஸ்டாலுமே நீங்கள் வாங்கி உங்களுடைய லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு கண்டிப்பாக போகலாம். இது எல்லாமே ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்ருக்காங்க, ஓகேங்களா? ஸோ தங்கி வேலை செய்யறதுக்கு பெண்களுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேடமை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய டீட்டெயில் என்ன அப்படின்னா nine six two nine six triple five five nine nine six two double nine triple five five nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.